தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனரும் மதுரை மண் பெற்றெடுத்த மதுரை தந்த மாணிக்கம் கேப்டன் அவர்கள் இருக்கக்கூடிய திசை நோக்கி வணங்கியும், கழகத்தின் நிறுவனர் கேப்டன் அவர்களின் துணைவியாராக, பின்பு கழகத்தின் தலைவியாக, எங்களின் அந்நியாராக, நாளைய தமிழகத்தின் அன்னையராக திகழ்ந்து இந்த தமிழகத்தை ஆளப்போகும் அன்னியார் அவர்களை வணங்கியும், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி எழுச்சி நாயகன் கேப்டனின் மறு உருவம் அன்பு தம்பி விஜய பிரபாகரன் அவர்களையும் வணங்கியும், இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது 2005 எந்த ஒரு கழகத்தையும் பிரித்து வந்ததல்ல. கேப்டன் என்ற ஒரே ஒரு சொல் மூலம், கேப்டன் என்ற வார்த்தையின் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்னும் தமிழகத்தை ஆள்வதற்கான நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. விரைவில் 2026 இந்த தமிழகத்தை ஆளுகின்ற சக்தியை நிர்ணயிக்க போகின்ற மிகப்பெரும் சக்தியாக எங்கள் அன்னியார் ஜான்சி ராணி அவர்கள் திகழ்வார் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த பொதுக்குழுவிலே உரையாற்றுவதற்கு வாய்ப்பு தந்த அன்னியார் அவர்களையும் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.